அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ஃபார்மாகவே வந்துட்டு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே இப்போ தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்குறீங்க. அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே விற்றுருக்கும். நிறைய அந்த யூடியூப் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூஸ் ரிலேட்டடாக வாட்ஸ்அப்பில் G K Housing Propertiesன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்குது. WhatsApp channel link வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதில் அப்டேட் ஆகிறது உங்களுக்கு யூடியூப் நோட்டிஃபிகேஷனாக வராட்டி கூட அதில் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்புலேயும் சேனல்லையும் வந்து அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. இந்த ஒரு ஏக்கரை சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த தோப்பு ஃபுல்லாக சொட்டு நீர் பாசன வசதியும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு பண்ணை வீடு, மோட்டார், இபி எல்லாமே இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டம்ல மருதபுரம் பக்கத்தில் இந்த ஒரு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முப்பது தென்னை வச்சுருக்காங்க. சின்ன கன்றுகளாக ஓரளவுக்கு வளர்ந்த கன்றுகளாக வந்து இருக்குது. பத்து சப்போட்டா மரம், பத்து லெமன் மரங்கள் இருக்குது. அப்புறம் கொய்யா மரங்களும் எடை எடையே வச்சுருக்காங்க. இருபது நாவல் மரங்கள் வந்து இருக்குது. நெல்லி மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு மரங்கள் இருக்குது. ஒரு பண்ணை வீடு, மோட்டார், இபி, சொட்டு நீர் பாசனத்தோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோடு முகப்பிலிருந்து நூறு அடி தூரத்திலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு ஏக்கர் இடத்த சுற்றிலுமே வந்து கம்பி வேலி போட்டு பராமரிப்பும் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது இது போல் ஃபார்ம் செட்டப்லேயே இருக்கிற மாதிரி ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தகுந்ததாக இருக்கும். தென்காசி மாவட்டம் மருதபுரமில் இந்த ஒரு ஏக்கர் விவசாய பூமி, மரங்கள் எல்லாமே வச்சு ஓரளவுக்கு வளர்ந்த நிலையிலேயே வந்துட்டு மரங்களோட விற்பனைக்கு இருக்குது. சின்னதாக ஒரு பண்ணை வீடு வந்துட்டு இருக்குது. வந்து தங்கணும் அந்த மாதிரினாலும் கூட ஏற்றதாக இருக்கும். இந்த இடத்தோட மொத்த விலையும் வந்து இருபத்தி ஓரு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க.
யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்பும் WhatsApp channel link கும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுவேன். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.